வைஷ்ணவி, தவெக சேர்ந்த வைஷ்ணவி, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தவெக வந்து பாஜகவோட மறு சாயல் தான் தவெக அப்படின்னு சொல்லி திமுகல போய் இணைஞ்சிருக்கிறாங்க.
இந்த பிள்ளை வந்து ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு ஏற்பாடு பண்ணி மைக்ல சொல்லி கொடுத்து போய் சொல்ற மாதிரி, அவங்க அம்மா திமுகவா, திமுகல இருந்து கோச்சிட்டு தவெகவுக்கு போயிருக்கு.
ம். ம். ம்.
போனதும் அது வந்து சோசியல் மீடியா செலிபிரிட்டின்றாங்க. என்னன்னு விசாரிச்சா தாவேக்கால போய் தவெக ஃபாலோவர்ஸ் தான் அது சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்லேயே ஆட் பண்ணி அது ஒரு நம்பர் வச்சிருக்கு.
ம்.
இன்னைக்கு தவெக மேலேயே ஒரு குற்றச்சாட்டை அங்கேயே பரப்பிட்டு வெளில வந்துருச்சு. அன்னைக்கு வரும்போது என்ன சொல்லுச்சு, இங்க இளைஞர்களுக்கு இடம் இல்ல, பெண்களுக்கு எதுக்கு அரசியல்னு கேக்குறாங்கன்னுச்சு.
ம்.
10 நாள் கழிச்சு சரி சமாதானம் ஆகும், இல்லாட்டி அப்படியே வெயிட் பண்ணணும்னு பார்த்தா அதுக்குள்ள திமுக போய் ஜாயின் பண்ணி செந்தில் பாலாஜி முன்னில கட்சியில இணையுது, திரும்ப பிரஸ் மீட் கொடுக்குது.
ம்.
இதுக்கு முன்னாடி திமுகலயோ வந்து வெளில போயோ திமுக உள்ள வந்து தவெக உள்ள போய் வெளில வந்து எவ்வளவோ பேர் வந்துருவாங்க போயிருப்பாங்க.
ம்.
இந்த அளவுக்கு ஒரு மீடியா அட்டென்ஷன், வெளில போறோம்னு மைக் எடுத்து பண்ணிட்டுறாங்க, திரும்ப திமுக போனா அதே மைக் பண்ணிட்டுறாங்க. சோ எனக்கு என்ன டவுட்னா, ஒருவேளை இது வந்து இந்த அண்டர் கவர் ஆபரேஷனோ, திமுகலே இங்க இருந்து அமிச்சு போயிட்டு அதை கொஞ்சம் டீமீன் பண்ணிட்டு வாமா அப்படின்னு ஏதாவது சொல்லி போயிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு அந்த புள்ள வந்து இங்க நல்ல ஒரு போஸ்டிங்.
ம். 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 ம்.
ஏன்னா திமுக அம்மா ஒரு போஸ்டிங் பிள்ளைக்கு வரதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது.